அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களா நான் எழுதிட்டு இருக்கிறேன். என்னுடைய முதல் புத்தகத்தை வந்து வெளியிட்டு ஆஹ் அதுல பேசிய வெகு சில சிறப்பாளர்களுள் ஐயா இந்திரன் அவர்களும் ஒருத்தர். அவர் என்னுடைய ரெண்டாவது புத்தகத்துக்கு வர முடியல. தொடர்ந்து என்னுடைய கவிதைகளுக்கான ஊக்கத்தை வந்து அவர் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அது எந்த அளவுக்கானதுன்னா, ஒரு தடவை என்னை எழுத வைத்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு எழுத்தாளர்கள் கிட்ட கேப்ஷன் வாங்கி அவர் வந்து அதை அவருடைய புத்தகத்துல வந்து வெளியிட்டு இருந்தாரு. அந்த எட்டு பேர்ல நானும் இருக்கேன். எனக்கு அது வந்து எப்படி ஒரு மரியாதையாவும் பெருமிதமாவும் இருந்ததுன்னு சொன்னா, அவர் ஒரு எழுத்தாளர்னு சொல்லியோ கவிஞர்னு சொல்லியோ ஓவியர்னு சொல்லியோ கேட்டதை விட அதிகமா விமர்சகர் அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து என்னை எழுத வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அப்படிங்கிறதுல என்னுடைய வரிகளையும் இணைத்து கொண்டதே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமா இருந்தது. அவர் இருக்கிற மேடையில நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் எழுந்து வரும்போது அவர் வந்து இவ்வளவு நேரம் என்கிட்ட இருந்த எல்லா எனர்ஜியும் உருவுற மாதிரி உங்க பேச்சை கேட்க போறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆஹ் கடிதங்கள் ஆஹ் இங்க நேர நேர காலம், அதனால வந்து இந்த சபை மரியாதை எல்லாத்தையும் நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். வந்திருக்கிறவங்க உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மரியாதையை கொடுத்துடுறேன். அதனால நேரடியா வந்து தலைப்புக்குள்ள போயிடலாம். மற்றவை நேரில் அப்படிங்கிற அருள் அவர்களுடைய புத்தகம் வந்து முழுக்க முழுக்க கடிதங்களால் நிரப்பப்பட்டவை. கடிதங்களுக்கும் ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இயங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கு கடிதங்கள் வந்து கொஞ்சம் பாரபட்சம்தான். அவங்களுக்கு எதுனாலும் ஒரு கையில இருக்கிற ஒரு மென்பொருள் வந்து அவங்களுக்கு ஒரு செல்ஃபி எடுத்து நான் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஆஹ் நான் இங்க இருக்கேன், எல்லாமே வந்து சுருங்கி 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 how are யூன்னு கூட அவங்க கேட்க மாட்டாங்க, ஹெச்ஆர்யூ தான் போட்டுட்டு இருப்பாங்க. அதனால அந்த அந்த சுருங்கிய உலகத்துல இருக்கிறவங்களுக்கு கடிதங்களோட அருமை வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் வந்து பெருமையா சொல்லிக்கிடுவேன், அதிக அளவுல கடிதங்கள் நான் எழுதியிருக்கிறேன். கடிதங்களுக்கும் எனக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஒரு ஒரு காலத்துல கடிதங்களோடயே நாங்க வாழ்ந்தும் இருக்கிறோம். எனக்கு இன்னைக்கும் அந்த இன்லேண்ட் லெட்டர், அப்புறம் போஸ்ட் கார்டுல வந்து நமக்கு பிடித்தவங்களுக்கு எழுதி அனுப்புகிற வாழ்த்து செய்திகள், அதெல்லாம் இந்த இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு அதெல்லாம் வந்து வந்துட்டு போயிடுச்சு. என்னுடைய வாழ்க்கையில நிறைய கடிதங்கள் எனக்கு வந்திருக்கின்றன. நிறைய பேருக்கு நானும் கடிதங்கள் அனுப்பியிருக்கேன். கடிதங்கள் வராதான்னு காத்துட்டு இருந்திருக்கோம். ரொம்ப முக்கியமா எனக்கு கல்யாணம் ஆன புதிதுல வந்து கணவர் வந்து வெளிநாட்டுல இருந்தாரு, சவுதியில இருந்தாரு. இங்க இருந்து நான் அனுப்புற கடிதம் பதினைந்து நாட்கள் கழிச்சு அவருக்கு கிடைக்கும். அவருக்கு அதுக்கு எழுதுற பதில் பதினைந்து நாட்கள் கழித்து தான் என் கையில கிடைக்கும். கிட்டத்தட்ட நான் என்ன எழுதுனேனே மறந்து போயிடுவேன். அப்பதான் அந்த கடிதத்துக்கான பதில் வந்து சேரும். ஒரு காலத்துக்கு பிறகு நான் என்ன செய்ய ஆரம்பிச்சேன்னு சொன்னா, அந்த நான் என்ன எழுதுறேங்கிறத நான் ஹிண்ட்ஸ் வச்சுக்க ஆரம்பிச்சேன். நான் எழுதி எழுதி வச்சுக்குவேன். அப்ப இதுக்குதான் அவர் பதில் சொல்றாரு, எனக்கு புரியாது.
எனக்கு தலை வலிக்குது இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு நான் எழுதுனேன்னா நான் நல்லா இருக்கும்போது உடம்ப பாத்துக்கோங்கிற ஒரு பதிலோட வந்து சேரும். அது அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் வந்து இந்த யாஹூ மெசேஞ்சர்லாம் வந்து வீடியோல பார்க்கும்போது ரொம்ப அதிசயமா இருக்கும். இப்போ வந்து அது ரொம்ப இது பண்ணி போயிருந்தனால ஒருவேளை அன்பும் அதனால அதே அதே மாதிரி சுருங்கிக்கிட்டே போயிருக்கோ அப்படின்லாம் எனக்கு தோணிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல எனக்கு இப்படி ஒரு புத்தகத்தை கொடுத்ததுக்காகவே நான் வந்து அருள் தோழர் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதுல வந்து இதை எழுதின அருள்ங்கிற பேரை வந்து நான் தூக்கிட்டேன்னா நீங்க எல்லாரும் எழுதுனதுதான் இந்த கடிதம். மனசாட்சி இருக்கிற எல்லாருமே எழுத எழு எழுதின கடிதம் தான் இது. ஆஹ் இதை ஒவ்வொரு கடிதத்தையும் வாசிக்கும் போது நான் நினைச்சுப்பேன், நம்ம சொல்ல நினைச்சதை தான் அருள் எழுதி இருக்கிறாரு, வேற ஒண்ணும் புதுசா இல்லை அப்படின்னு நினைச்சுப்பேன். அங்க தலைப்பு பார்த்தேன், ஆஹ் கவிஞனும் பெண்ணியமும் அப்படின்னு போட்டிருந்தது. அது கவிதையும் பெண்ணியமும்னு இருந்தா நான் கொஞ்சம் வேற மாதிரி பேசியிருப்பேன். கவிஞனும் பெண்ணியமும்னு போடும்போது ஆஹ் அந்த தலைப்புக்கு நான் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் பாலைவன லாந்தர் அப்படிங்கிற பெயரை நான் எனக்கு சூட்டி கொள்ளும் போதே நான் வச்சிருந்தது வந்து ஜெண்டரை உடைக்கணும், ஆண் பால் பெண் பாலை உடைச்சு படைப்புகள் வந்து மனிதர்களுக்கு பொதுவா எல்லாருக்குமே ஒரே மாதிரியாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆஹ் இத்தனை ஆண்களுக்கு மத்தியில நான் ஒரே ஒரு பெண் இருக்கிறேன்ல எனக்கு எந்த விதமான எதுவுமே எனக்கு தோணல. ஏன்னா அஹ் உயிர் ஒண்ணுதான், உங்களுக்கும் வலிக்கும் எனக்கும் வலிக்கும், அவ்வளவுதான். ஆனா இவர் வந்து இந்த புத்தகம் முழுக்க பெண்களோட வலிகளை வந்து ரொம்ப உள்ளார்ந்த உள்ளார்ந்த அனுபவிச்சு அந்த கடிதங்களை எழுதி இருக்கிறாரு. ஒரு பாடல் வரியில கூட வரும், ஆஹ் தகப்பன்கள் கூட வந்து சில நேரங்கள்ல தாயாய் மாறுற தருணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தோழர் வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து உண்மையிலேயே தோழரா இருந்து இந்த இந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதி இருக்கிறாரு. அதுல சில கடிதங்கள், நேரம் கருதி சில கடிதங்களை பத்தி ரொம்ப வேகமா என்னால எவ்வளவு சொல்ல முடியுமோ அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த புத்தகங்களுக்கு ஒரு எழுத்தாளனுக்கு நம்ம செய்யக்கூடிய அதிகபட்ச மரியாதைங்கிறது இதை வாங்கி வாசிக்கிறது தான் நிச்சயமா. ஆஹ் ஆனா அருள் அதை எதிர்பார்க்கிற நபர் இல்லைங்கிறது எனக்கு முதல் நாள்ல இருந்தே தெரியும். ஏன்னா முதல் நாள் ஒரு புத்தக காட்சியில தான் நாங்க அவரை சந்திச்சோம். அஹ் தோழர் இங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு புத்தகத்தை கொடுத்தாரு. நான் பணம் கொடுக்க போனேன், பணம் கொடுக்க வாங்கல, இதை நீங்க வாசிங்க போதும்னு சொல்லிட்டு. ஆஹ் விற்பனைங்கிறதெல்லாம் தாண்டி என் எழுத்தை யாராவது வாசிச்சா போதும்னு இத்தனை வருடங்களா இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் வந்து அருள். ஆஹ் இவங்கெல்லாம் சொல்லும் போது எனக்கு தோணுது, ஆஹ் இப்ப நான் எனக்கே ஒரு அறுபது எழுபது வயசு ஆகும்போது ஒரு முப்பது நாற்பது வயசுல இருக்கிற ஒரு சிறியவர் வந்து என்னைய என்னோட அஹ் சமமா நின்று பேசும்போது எனக்குள்ள ஒரு ஆஹ் கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கலன்னா எனக்குள்ள ஒரு வலி இருக்கும். அந்த வலி எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, நான் கடந்து வந்த பாதையை உனக்கு தெரியுமா, நான் பார்த்துட்டு வந்ததெல்லாம் உனக்கு தெரியுமா, நீ பிறந்ததுல இருந்தே என்ன பார்த்திருப்ப அப்படிங்கிற ஒரு வலி இருக்கும். ஆனா அந்த வலியை எந்த முதியவர்களும் எந்த அறுபது வயதை கடந்தவர்களும் பேசிக்கொள்ள முடியாது. இது காலங்காலமாக நடக்கின்ற இயல்பான ஒரு மாறுதல் தான். இந்த வலி உங்களுக்கு இன்னைக்கு இருக்குன்னா நாளைக்கு எங்களுக்கும் இருக்கு. அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த வலிகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்புறம் ஐயா சொன்ன மாதிரி தமிழ் வழி கல்வி, நானும் ஒரு தமிழ் வழி கல்வி மாணவி தான். அதுக்காக ஒரு காலமும் நான் வருத்தப்பட்டது கிடையாது. எனக்கு ஆங்கிலம் பேச பேசக்கூடிய நபர்கள் கிட்ட என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியறதுக்காக ஆங்கிலம் கத்துக்கணும்னு ஆசையும் ஆங்கிலம் தெரியலேங்கிற வருத்தமும் இருந்ததே தவிர தமிழ் மொழி கல்வி கயின் பயின்ற மாணவிங்கிற விஷயத்துல நான் ஒரு நாளும் வருத்தப்பட்டதில்லை. என்னுடைய எழுத்துக்களும் வாழ்வும் முழுக்க முழுக்க அதை சுற்றித்தான் அமையணுங்கிறத விரும்பிதான் நான் இந்த இந்த துறையை கூட நான் தேர்ந்தெடுத்திருந்தேன். மற்றவை நேரில் வந்து ஒரு கடிதம் அன்புள்ள ஹேமாவதிக்குன்னு ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது அவர் மனைவி பேர் ஹேமாவதின்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஒரு இந்த கடிதத்தை கூட நான் வந்து அருளுக்கு கொடுக்க மாட்டேன். அவரு அருள் கிடையாது, அது அது அந்த ஹேமாவதியும் கிடையாது, அது யாரோ ஒரு அருள், யாரோ ஒரு ஹேமாவதி, அவ்வளவுதான். ஹேமாவதியை வந்து ஹேமான்னு கூப்பிட விரும்பின ஒரு மணமகன் ஆஹ் எப்போ அந்த தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த கல்யாண மேடையில அந்த பெண்ணோட பயின்ற தோழிகளோ தோழர்களோ வந்துட்டு ஹேமான்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. அப்போ அவருடைய மனசு வந்து நொறுங்கி போயிடுது. அதை அதை எழுதி இருக்கிறாரு. இது என்ன அவ்வளவு ஒரு பெரிய விஷயமா? ஹேமாவதியே ஹேமான்னு தானே எல்லாரும் கூப்பிடுவாங்க, மதுவந்தியே மதுன்னு தான் கூப்பிடுவாங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு நினைச்சாலும் ஒரு ஆண்மகனுக்கே உண்டான அந்த காதலும் ஆசையும் அவர் வந்து அப்படி ஃபர்ஸ்ட் கடிதத்துல அப்படி கொப்பளிச்சு வச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு அங்கிருந்து அவரு அடுத்து எங்க கொண்டு போறாருன்னு சொன்னா, அந்த ஹேமாவதியை வந்து நான் அடிச்சேன், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அவங்கள த இதுவா நடத்தினேன் எல்லாம் சொல்லிட்டு நான் அதுக்காக வருத்தப்படுறேங்கிறாரு. எனக்கு இதை க இதை ரெண்டும் வந்து தொடர்பு கொள்ள முடியல. ஒரு பெயர் மறுக்கப்பட்டதுக்காக அவர் கண்டிப்பா அதை செஞ்சிருக்க மாட்டாரு. ஆனா எல்லா ஆண்களுமே வந்துட்டு ஏன் வந்து ஒரு மனைவிக்கு, எல்லா ஆண்களும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட ஆண்கள் வந்து ஏன் வந்து மனைவிய வந்து இல்ல தனக்கு உரிமைப்பட்ட பெண்ணிடம் தன்னோட அதிகப்படியான அன்பை காட்டுறதுக்கு முதல்ல கையில எடுக்கிறது ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை கையில எடுக்கிறாங்க? ஒரு அடிக்கிறதோ திட்டுறதோ உரிமை என்ன சொல்றாங்கன்னா எனக்கு உரிமை இல்லையாங்கிறாங்க. எங்களுக்கும் உரிமை இருக்கு, சாத்து சாத்துனா வாங்கிட்டு போறீங்களா இருக்குல்ல இல்ல. ஆனா அது இப்ப நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபர்கள் நீங்க பல பேர் இருக்கிறீங்க, அதனால அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுதான் இந்த ஜெனரேஷன் கேப்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா பப்ளிக்கா அடிக்கிற அளவுக்கு கூட இன்னைக்கு வந்துடுச்சு. அதை நம்ம வந்து மனசாட்சியோட நாங்க ஒத்துக்கிறோம், சரிங்களா? எங்களுக்கு ஒத்துக்கிற தெரியும், அதனால ஒத்துக்கிறோம். அந்த அந்த கடிதத்துல இருந்து ஆரம்பிச்சுதான். அப்ப கூட நான் நினைச்சேன், சரி சார் வந்து ஃபுல்லா காதல் கவிதைகளா எழுதி வச்சிருக்கிறாரு, காதல் கடிதை கடிதங்களா எழுதி வச்சிருக்கிறாரு போல இருக்குன்னு நினைக்கும் போது அடுத்து வந்து நான் வந்து இந்த கடிதங்கள் தான் தெரிஞ்சதுக்கு பிறகு இதை வரிசையா போறதுக்கு விரும்பாம ஒரு நாலாவது அப்புறம் திருப்பி ரெண்டாவது திருப்பி இப்படி முன்ன பின்ன முன்ன பின்ன வாசிச்சேன். அப்பதான் எனக்கு வந்து அதை உள்வாங்கிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்கும் போது அப்பாவுக்கு ஒரு கடிதம்னு எழுதியிருந்தது. ஒரு பா பாதிக்கப்பட்ட பெண்ணு ஆஹ் வாழ்நாள் முழுக்க தன்னோட சகோதரனோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு தனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எங்கேயுமே கிடைக்காம, கல்வி, குடும்பத்துல கிடைக்க வேண்டிய சம பங்கு எதுவுமே கிடைக்காம அப்பாவோட அப்பாவுக்கு எழுதுற கடிதத்துல கடைசியா வந்துட்டு தன்னுடைய சகோதரன் கிட்ட இருக்கிற ஒரு சின்ன நிலத்துக்காக தன்னை வந்து அணுகி இருக்கிறாங்கும் போது அந்த அப்பாவுக்கு அவங்க எழுதுறாங்க, கடைசியா எழுதுறாங்க, நான் கொடுக்க போறது கிடையாது, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன், நான் சட்ட ரீதியா சந்திக்கிறேன்னு.
அந்த சட்ட ரீதியா சந்திக்கிறேங்கிற வார்த்தையவோ தனக்கு இருக்கிற ஆயுதங்களையோ ஒரு பெண் பயன்படுத்துறதுக்கு ஏன் இறுதி வரை காத்திருக்க வேண்டிய சூழலை இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது? பொறுத்து பொறுத்து பார்த்து நான் ஒரு நாள் பொங்கி எழுந்தேன், ஏன் நீங்க பொறுக்கணும்? முதல்ல பெண்ணியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னும் நிறைய பேருக்கு வந்து மிகச் சரியான பொருளை வந்து உணர்ந்துகிட்டாங்களான்னு தெரியாது. முதல்ல பெண்களுக்கான உரிமையும் சுதந்திரம் யாராலும் கொடுக்கப்படுவது கிடையவே கிடையாது. அதை நீங்க முதல்ல உள்ளார்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருக்கணும். முதல்ல நீங்க வந்து கல்வி கற்கும் போதே சிறு வயதிலிருந்து உங்களுக்கு வகுப்பில் ஆசிரியர்கள் மூலம் கற்பிக்கப்படும் அந்த நல்லொழுக்கங்கள் என்ற ஒழுக்கங்கள், நல்லொழுக்கங்கள், மனிதநேயம், மனிதாபிமானம், இதெல்லாம் நீங்க முதல்ல கற்பிதங்களை மிக மிகச்சரியா அதை உள்வாங்கிக்கிட்டே உள்வாங்கி கொண்டு நீங்க வெளியில வரும்போது நீங்க முழுமையான மனிதனாக உங்களை நீங்களே அங்கீகரித்துக் கொள்ளும் போது அங்க நீங்க எல்லாத்தையும் உடைச்சிடலாம். உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்க தெரியாத வரைக்கும் தாயை சார்ந்திருப்பீர்கள், சகோதரனை சார்ந்திருப்பீர்கள், கணவனை, காதலனை, நண்பனை, தோழனை, வருபவரை, போவரை எல்லாரையும். உங்களுக்கு எப்போ நீங்க உங்களை உணர்ந்து நான் என் இந்த இந்த விஷயத்த நான் பண்றேன்னா நான் தெளிவாதான் பண்றேன், இதுல பிரச்சனை வந்தா நான் பாத்துக்க முடியுங்கிற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு பெண் ஏன் இறுதி வரைக்கும் பொங்குறதுக்கு காத்துட்டு இருக்கணும்? அதெல்லாம் அரிசியா வேக வச்சு பொங்குற வரைக்கும் காத்துட்டு இருந்து வடிக்கிறதுக்கு? அதனால நல்லதோ கெட்டதோ அதை முதல்ல பேசி பழகுங்க. நல் இப்ப எனக்கு இது பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லி பழகுங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி பழகுங்க. ஒரு ஆண் வந்து சிரிக்கணுங்கிறதுக்காக பிடிக்காத மேகியை சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு இது ஒத்துக்கலைன்னா ஒவ்வாமைன்னு சொல்லி பழகுங்க. இந்த க இந்த இந்த பெண்ணுக்கு எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அதுக்கேமா நீ கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த, நீ முதல்லயே சொல்லி இருக்கலாமே. நான் அட்லீஸ்ட் அந்த கடைசியிலேயாவது அந்த முடிவை அவங்க எடுத்து நான் சட்ட ரீதியா சந்திக்க போறேன் அப்பான்னு அந்த கடிதத்தை வந்து அவர் முடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஒரு இதை நான் வாசிச்சு காட்ட ஆசைப்படுறேன். நேரம் எனக்கு இது கம்மியாயிடுச்சுன்னா சொல்லிருங்க. ஆழ பிறந்தவள், ஆழ பிறந்தவள்ங்கிற ஒரு இதுல வந்து ஆட்டக்காரர்களை அடிக்கடி எல்லை கோட்டுக்கு விரட்டிய நவாப் மன்சூர் அலிகான் பட்டோடி ஒரு மானை சுட்டு வழக்கில் மாட்டிக்கொள்ளவில்லையா? எவ்வளவோ எழுதிய நோபல் பரிசு பெற்ற கவிதாகூர் கடைசி காலத்தில் ரஷ்யா போயிருந்த போது வியர்வை வர்க்கத்துக்கு தான் செய்ய தவறியதா எண்ணினாரே. தோல்வியை காணாத மைக் டைசன் எதிரி போட்டியாளரின் காதை கடித்து துப்பினானே. வானம் எனக்கு ஒரு போதிமரம் என்று எழுதிய கவிப்பேரரசு வைரமுத்து திம்சு கட்ட எழுதினாரே. மாயாவாத தத்துவம் சொல்லி ஜெயித்ததாய் நினைத்த ஆதிசங்கரரை ஒரு நாய் துரத்தி வந்து தோற்கடித்து விட்டதே. இப்படி வந்து அவர் வந்து ஜெயித்த மனிதர்களுக்கு இடையே இருக்கிற தோல்வியை சொல்லி இந்த கதையை வந்து ஒரு மோட்டிவேஷனல் கதையா இந்த கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. எனக்கு வந்து இந்த இந்த ஒரு இந்த ஆள பிறந்தவள் கதையில மட்டும் ஒரு சின்ன முரண்பாடு இருக்கு. என்னன்னு சொன்னா, ஆஹ் மகாகவி பாரதியாரை வந்து யானை அஹ் தள்ளி விட்டதை வந்து இன்னுமே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நான் அதை அப்படி பார்க்கல. காலம் வந்து நீ இன்னும் எத்தனை வலிகளை தான் தாங்குவ, இந்த வலிய பொது புத்தியோட ஏத்துக்கிறியா, பொதுவுல ஏத்துக்கிறியான்னு சொல்லிட்டு நடக்கிற விபத்துகள் தான் சார்ந்தோருக்கு நடக்கின்ற விபத்துகள் என்று நான் நினைக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இப் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பாக்குற பார்வை இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு எதிர்வினை இருக்கு. நம்ம அம்மா இருப்போம், பையன் இருப்பான், நான் வந்து கொஞ்சம் தடுக்கிட்டோம்னு சொன்னா அந்த குழந்தை வந்து முதல்ல சிரிக்கும். இது எவ்வளவு ஒரு மோசமான எதிர்வினைனா, இது எல்லாருக்கும் இப்ப சர்வசாதாரண. நாலு நண்பர்கள் இருப்போம், ஒரு நண்பர் தடுக்கி விழுந்துட்டானா ஐயோன்னு யாரும் சொல்றது இல்லை, முதல்ல சிரிச்சுக்கிறோம். சோ அப்போ வந்து இந்த எதிர்வினை வந்து எங்கேருந்து எங்கேருந்து நம்மளுடைய மனசுல வந்து அந்த ஒரு வக்ரம் வந்து குடியேறிச்சு. அது ஒரு மினிமைஸ் வக்ரம் இல்லையா? முதல்ல நீங்க துடிக்க தானே செய்யணும். அப்ப எல்லாமே நமக்கு வந்து இன்னைக்கு காட்சிப்படுத்திய காட்சிகள் வாயிலாக நம்ம முதல்ல வந்து அதை சிரிக்கணும், நக்கல் அடிக்கணும், கிண்டல் அடிக்கணும், அதுக்கு பிறகு போய் கையை பிடிச்சு தூக்கணுங்கிற மாதிரியா இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான நபர்களுக்கு நடந்த இந்த விஷயங்களை வந்து நான் இதுக்கான மோட்டிவேஷன் எல்லாம் எடுக்க இல்லை. இந்த ஒரு ஒரு கடிதத்தை மட்டும் நான் வந்து அப்படி தூக்கி ஓரமா வச்சுக்கிறேன், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வேட்டை அப்படிங்கிற ஒரு கதையை எழு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. கதை கதைன்னு சொல்றேன். நிஷாங்கிற ஒரு பெண் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதிவாசியா இருந்திருக்கிறா. அவள் அவளுக்கு ஒரு பெயர் வந்து நிஷா. அப்படி நிஷாங்கும் போதே அவள் ஒரு இஸ்லாமிய பெண். அந்த பெண் வந்து அங்க வந்து ஒரு சின்ன கச்சை தான் போட்டிருந்தா. பனி படர்ந்த காடுகளுக்கு நடுவுல ஒரு குகைக்குள்ள கரடியை குத்தி அந்த கரடியில குத்தின ரத்தத்தை வந்து தன் பிள்ளைகளுக்கு ஆஹ் குடிக்க கொடுத்தா, அதை அறுத்து உணவுகள் கொடுத்தா, அந்த குழந்தைகளை அந்த மாமிசங்களை வெட்டி தின்றன. அதே நிஷா வந்து காட்சி மாற்றத்துல இன்னைக்கு வந்து இம்ரானா அப்படிங்கிற பெயர் வரும்போது அவளுக்கு வந்து பருதா போடப்பட்டு அவளுடைய நடவடிக்கைகள் வந்து கேள்விக்குறியா இருக்கிற இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடிதம் இது. எனக்கு இந்த கடிதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலேயே சொல்ல போனா நாகரிகம் தோன்றுனது வந்து முஸ்லிம்களுக்கு தனியா, இந்துக்களுக்கு தனியா, கிறிஸ்டியன்ஸ்க்கு தனியாலாம் கிடையாது. பசி எப்படி பொதுவானதோ நாகரிகங்கள் பொதுவானது, ஆடை பொதுவானது. இந்த ஆடையை தான் நான் அணியிறேன், இந்த மாதிரி தான் நான் வாழணுங்கிறத ஒரு பெண் நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முடிவுகளை வந்து நீங்க தெளிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். நீங்க ஆடையை வந்து அரைக்குறையா அணியிறதுனால உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை நான் சமாளிச்சுக்க முடியுங்கிறத நீங்க நம்புனீங்கன்னா அது உங்களுடைய பிரச்சனை, உங்க உங்க பாடு. எப்படி வந்து இந்தியா மத சார்பற்ற நாடுன்னு நம்ம வந்து மார்தூக்கி சொல்றோமோ அதே மாதிரி இங்க எந்த தங்கு தடையும் இல்லாம ஒரு மனிதன் சுதந்திரமாக வாழ்வதற்கான முழு அனுமதியும் உரிமையும் கிடைக்கப்பெற்ற நாடு. இன்னைக்கு நீங்க எங்க வீடு இல்ல இது, நீங்க போய் இன்னொரு இடத்துல போய் இருங்கன்னா நாங்கெல்லாம் போக மாட்டோம். செத்தாலும் இங்கதான் சாவோம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி சிந்தை மிகுந்த நாடு இது. இங்கெல்லாம் நாங்க விட்டு கொடுத்துட்டுலாம் போக முடியாது. அப்படிங்கும்போது அது இம்ரானாவா இருந்தாலும் சரி, நிஷாவா இருந்தாலும் சரி, ஒரு சீதோஷ்ணத்துக்கு ஏற்றதுதான் ஆடை. ஆடைங்கிறதே வந்து சீதோஷ்ணத்திற்கு ஏற்றதுதான். இந்த இடத்துக்குள்ள வந்ததும் எனக்கு குளிருதுங்கும் போது நான் இன்னும் கொஞ்சம் போத்திப்பேன், வேக்குதுன்னா கொஞ்சம் விளக்கிப்பேன், அது என்னோட இஷ்டம்.
ஏன் பெண் ஆடைக்குள்ள வந்து உரிமைகள் இருக்குது இல்லையா? இந்த இம்ரானா நிஷா விஷயத்துல வந்து எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சுது. அந்த நிஷாவோட பக்கத்து வீட்டுல ஒரு சுந்தரி இருந்திருக்க மாட்டாளா? இந்த இம்ரானாவுக்கு பக்கத்துல ஒரு சுமதி இருந்திருக்க மாட்டாளா? ஒரு ஸ்டெஃபினோ இருந்திருக்க மாட்டாளா? அவளும் அதே ஆடையை தான் அணிந்திருப்பா. அவளுக்கு அவளுக்கு என்ன பழக்கப்பட்டதோ அதுதான். நான் பிறந்த உடனே என் அம்மா டவல்ல போத்திட்டு தான் என்னை வந்து எடுத்துட்டு போய் எல்லார்கிட்டையும் காட்டியிருப்பாங்க. என் அம்மா எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதை நான் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு என்ன ஆடையை நானே அணிவி அணிந்து கொள்ள தயாராகும் போது எனக்கு எது சரியானது என்பதை நானே தேர்ந்தெடுக்கிறேன். நான் வந்து முழுக்க முழுக்க ஆஹ் வட சென்னை பகுதியில வளர்ந்ததுனால எனக்கு வந்து தமிழ் மக்களோட, தமிழ் மக்கள்னு சொல்றதை விட இந்துக்களோட, ஏன்னா நான் தான் தமிழ் மக்கள் இல்லையா, எனக்கு இந்துக்களோடையும் கிறிஸ்டியன்ஸோடையும் நிறைய பழக்கங்கள் இருந்தது. அதிக நேரங்கள்ல நான் ஒரு முஸ்லீம்ங்கிறத நான் மறந்துடுவேன். பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரங்கள் தவிர்த்து மத்த எல்லா இதுலயுமே நாங்க வந்து மிக்ஸ்டாகி தான் இருப்போம். என்னை அடிக்கடி நீ ஒரு இஸ்லாமிய பெண்ணுன்னு நினைவுறுத்துறதுக்குன்னே சில சில முகங்கள் வந்து அங்க இருக்கும். அவங்க வந்து என்னைய எப்படி வந்து என்னைய அடிக்கடி நீ ஒரு முஸ்லீம்னு சொல்லுவாங்கன்னா, அந்த பூஜை செய்யும் போது, அந்த சில மரியாதைகள் செய்யும் போது செய்வாங்க. ஆனா அங்கேயும் காப்பாத்துறதுக்கு எனக்கு ஒரு ஆபத் பாண்டவனா அப்பவே நான் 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 படிச்ச பள்ளியில ஆசிரியர்கள்லயே ஒரு ஒரு சில ஒரு சாரார் அப்படி இருந்தாங்கன்னா, இன்னொரு சாரார் எங்களுக்கு எப்படியான நம்பிக்கையை கொடுக்குறாங்கன்னா, இந்த பூமியில நீ வாழ்றதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு கொடுக்குறாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னா, அந்த சரஸ்வதி சிலையை வந்து சுத்தம் செய்யறதற்கும் அலங்காரம் செய்வதற்கும் நாங்கள் பூக்கள் கொண்டு வந்தோம். நாங்க அந்த ஏன்னா அவங்கள வந்து கல்வி தாயின்னு தான் நாங்க பார்த்தோம். அவங்கள வந்து கல்விக்குரிய தெய்வமா பார்க்கல, நான் கல்வி தாயா பார்த்தோம். அதுக்கான அலங்காரம் எல்லாத்தையும் நாங்க செஞ்சிடுவோம். அந்த கற்பூரம் காட்டும் போது நாங்க ஒரு நாலு பேர் பின்னாடி போய் நிற்போம், அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய பிரார்த்தனைகள் செய்யும் போது அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. இப்படிப்பட்ட பள்ளியில வளர்க்கப்பட்டதுனால எனக்கு அந்த வேற்றுமையெல்லாம் தெரியவே இல்லை. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல கம்பல்சரி நீ இதை செய்யணும் எங்க கிட்ட திணிக்கும் போதுதான் அது வந்து உண்மையிலேயே சொல்றேன், இந்த பெண்ணியம் பேசுற கவிஞர்கள் எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து திணிக்கப்படுறதுக்கு எதிரா வரும்போது ஆஹ் இந்த இடத்துல ரொம்ப பகிரங்கமா சொல்லிக்கிறேன், எங்களுடைய நண்பர்கள் யார் என்ற சந்தேகத்தோடு வாழ்வதற்கான சூழலை வந்து இன்னைக்கு அரசியல் வந்து ஆஹ் ஏற்படுத்தி கொடுத்து இருக்குது. அந்த ஆஹ் கோயில் திறந்த அன்று வந்து அஹ் முக்கியமா என்னுடைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நீ ஏதாவது ஃபீல் பண்றியான்னு கேட்டாங்க. சரி சரி விளக்கெல்லாம் ஏத்திட்டல அடுத்து அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு அவங்க பண்ணாங்கன்னா நாளைக்கு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லும் போது ரெண்டு பேரும் வந்து நிக்க போறாங்க, அவ்வளவுதான். அடுத்த மாசம் நோன்பு வரும், என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேரும் ஃபோன் பண்ணி கறிகஞ்சி வேணும்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த இந்தியாவை, நான் பார்த்து வளர்ந்த இந்தியாவை தான் என் கண்கள் மூடும் வரை நான் பார்ப்பேனே தவிர்த்து என் கண்களுக்குள் இன்னொரு கண்களை புகுத்தி கொண்டு இந்த இந்தியாவை பார் என்று யார் சொன்னாலும் எங்களிடம் நடக்காது. அது வந்து இந்த இந்த நிஷா இம்ரானாங்கிற கடிதத்துக்கான ஒரு புரிதலா நான் எடுத்துக்கிறேன். ஆஹ் இன்னும் இன்னும் கடிதங்கள் இருக்கு, ஆனா காலம் முடிந்து விட்டது. ஆஹ் அருள் சார், எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கடிதங்கள் எல்லாம் நீங்க ஒரே டைம்ல உட்கார்ந்து எழுதியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். நீங்கள் உங்களோட ஏற்புரையில சொல்லுங்க. ஒவ்வொரு கடிதத்துக்கு பின்னாடியும் ஒரு பெயர் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பேரே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஆஹ் அதுலயேதான் அதுலதான் இவர் ஒரு பின்னவீனத்துவ கவிஞர்னு எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, பெயர்கள்ல கூட ஒரு ஆஹ் குறியீட்டை வச்சு முடிச்சிருக்கிறாரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கடிதங்கள்ல. நன்றி.